நீங்க வந்து கருணாநிதியுடைய ஆதரவாளர்,
கலைஞர் கருணாநிதியுடைய பக்தன், ஃபேனு, விசிறி, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
எம்ஜிஆருடைய
இப்போ நான் ஒருத்தரை பற்றி நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொருத்தரை பற்றி ஏன் கேட்குறீங்க?
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ்.
கலைஞரை வந்து ஜெயிலில் போடுற மாதிரி போட்டு அந்த கம்பிகளுக்குள்ளே அவர் உட்கார்ந்துருக்கிறத போட்டு கலைஞரின் நீதிக்கு தண்டனை. கலைஞரின் நீதிக்கு யார் தண்டனை கொடுத்துருக்காப்போ?
எம்ஜிஆர்.
நான் சொல்ல, நீங்கள் தான் சொல்றீங்க.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
போஸ்டர்ல போட்டீங்க கருணாநிதி ஜெயிலில் இருக்கிற மாதிரி.
அவர் ஜெயிலில் போட்டிருக்காங்கல்ல?
அல்ல, அவரை போட்டிருக்காங்க. நீங்க தான் அரசியல் பேச மாட்டீங்களே.
அது வேற வாய், இது நார வாய்.
எம்ஜிஆர் தானே பார்க்கணுன்ற கூப்பிட்டுருக்காரு. என்ன பண்ணுறது? என் மனைவியை கூப்பிட்டுட்டேன் கூட.
பயமா?
அட என்ன தலைவர, கொஞ்சம் பயந்தவன் தானே, பயப்படதான் செய்வா.